எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இவ்வளோ பேரை தேடி கண்டுபிடிச்ச ஆஹ், ரகுராம் சாருக்கும் அக்- அப்துல் ரஹீம் சாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்கள க- கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாதனை புரிஞ்சுக்கவங்கள நம்ம கௌரவிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்போ தான் இந்த மாதிரி ஆஹ், இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஸோ அவங்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். ஸோ நான் வந்து ஆஹ், சேலத்துலேருந்து வரேன். என்னுடைய பேர் கார்த்திக் ராஜா. நான் ஒரு கம்பெனியோட ஃபவுண்டர், மேடிக் டெக்னாலஜிஸ். அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இடியாப்பம் தயாரிக்கிற மிஷின் தயார் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்கள் மூலமாக நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. மிஷின் வாங்கி வச்சு சுய தொழில் செஞ்சுட்ருக்காங்க. அதில் மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக வந்து நாங்கள் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம். எங்களுக்கு எங்களோட மிஷினோட ப்ரைஸு நாற்பத்தி ஓராயிரம் ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு தான். எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவங்க ஐடி கார்டு கொண்டு வந்தால் அவங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம். அது மட்டும் இல்லாமல் அதாவது ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க எக்ஸ் ஆர்மியில் ஒர்க் பண்ணவங்க, அவங்களோட ஃபேமிலி, இவங்களில் யார் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஸோ இவங்களும் மாற்றுத்திறனாளி என்னை பொறுத்தவரை ஒன்று தான். நாட்டுக்காக உழைக்கிற யாருமையும் மாற்றுத்திறனாளியாக இருந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் ஒன்று தான். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் அந்த டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துட்டு ஆஹ், ஊக்குவிச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னோட கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் முடித்தப்போ நான் வந்து ஸ்கூலில் காலேஜில் எல்லாமே டாப்பருங்க. நான் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன். பட் ஆனால் எனக்கு வந்து ஒரு வேலைக்கு போகிறதுல ஆசை, இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சொந்தமாக தொழில் பண்ணணுன்ற ஆசை. நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பம், நெசவாளர் குடும்பத்தில் தான் பிறந்தேன். அம்மா அப்பாலாம் தறி ஓட்டி தான் என்னை படிக்க வச்சாங்க. எனக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஒரு கவர்மெண்ட் ஆசை கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அந்த காலேஜ் முடித்தோடனே எனக்கு வந்து நான் இப்போ நூற்றுக்கணக்கான அவார்ட்ஸ் அப்பயே வாங்கியிருந்தேங்க. டீட்டெயிலாக பேசினா நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த ஒரு எனக்கு வந்து விருப்பமே இல்லாமல் ஒரு கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், சரிங்களா? அது இன்டர்வியூ அட்டன் பண்ணோடனே என்னோட ப்ரொஃபைல் பார்த்தோன்னா செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு வேலைக்கு போகணுன்ற விருப்பம் இல்லை, சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசை. நான் வீட்டில் எவ்வளோ சொல்லி பார்த்தா கேட்கல, நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. வேலையும் கிடச்சிருச்சு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் செக்கிங் இருக்குது, நீங்கள் அதை மட்டும் செக் பண்ணிட்டு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பெங்களூர் வந்துட்டேன். பெங்களூர் வந்துட்டு என்னுடைய ஃபிசிக்கல் டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாங்க, எல்லாம் நார்மல். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலை ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறப்போ எனக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலர்ஸ் வந்து என்னோட கண்ணுக்கு தெரியாது, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கா காரண குறை காரணமாக எனக்கு அந்த வேலை வந்து கிடைக்காம போயிடுச்சு. எனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுதான் எனக்கு அந்த கிடைச்ச வாய்ப்பு. ஏன்னா நான் வந்து சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு வந்து கடவுள் எனக்கு ஒரு அழகான வாய்ப்பு கொடுத்துருக்கதா நினச்சேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இப்போ ஒருவேளை அந்த கலர் பிளைண்ட்னஸ் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாயியாக தான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இந்த மாதிரியான விஷயங்கள் என்னால் பண்ணியிருக்க முடியாது. அந்த ஒரு சின்ன ஒரு குறையினால தான் எனக்கு வந்து அந்த வேலை கிடைக்காம போய் நான் சொந்த தொழில் ஆரம்பித்து ஒரு சின்ன கார் ஷெட்டில் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு உலகம் ஃபுல்லாக மிஷின் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரராக வளர்ந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து மூணு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறோம்.
ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் மிஷின் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கான காரணம் வந்து அந்த ஒரு சின்ன ஒரு குறை தான். அதனால நமக்கு எந்த ஒரு விஷயம் கடவுள் வந்து நம்ம ஒரு ஒரு சின்ன விஷயங்களை வச்சு படைச்சிருந்தாலும் அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்றதை நான் ஆழமாக நம்புறேன். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் வந்து ஒரு காட்டில் நடந்து போயிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து கடவுள் மேலே செம்மையான கோவம். கடவுளுக்கு வந்து ஒழுங்காக படைக்கவே தெரில, யாருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரில, யாருக்கு எப்படி யாரை எப்படி வச்சிருக்கணும்னு தெரில, எல்லாமே ஒரு தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கடவுள் மேலே ரொம்ப கோவம். காட்டில் நடந்து போயிட்டு இருக்கான். பா பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கொடி இருக்கு, ஒரு பூசணி கொடி இருக்கு. அந்த கொடியில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பூசணி காய்கள் வந்து காய்ச்சிருக்கு. அந்த கொடி வந்து நல்லா படுத்துட்டு இருக்குது. பாரு, அந்த கொடி வந்து எவ்வளோ லேசா இருக்கு, இந்த கொடிக்கு போய் இவ்வளோ பெரிய காயை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துல நிறைய விழுதுகள்லாம் இருக்குது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா ஆலம் காய்கள் இருக்கும். அதை பார்த்தோன்னே மறுபடியும் திட்டுறான், இவ்வளோ பெரிய மரத்துக்கு இத்திரூண்டு காய் கொடுத்துருக்கான், இத்திரூண்டு செடிக்கு போய் இவ்வளோ பெரிய காய் கொடுத்துருக்கான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடவுளை திட்டிட்டு கொஞ்ச நேரத்துல அந்த மரத்தடியிலே படுத்து தூங்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஹ் அந்த ஆலமரத்துல இருந்து ஒரு சின்ன காய் வந்து அவன் மேல தலை மேல வந்து விழுது. விழுந்தோடனே திடீர்னு தூக்கத்துல எந்திரிக்கிறான், பதறி அடிச்சு எந்திரிக்கிறான். ஐயோ கடவுளே, நான் தப்பு பண்ணிட்டேன், ஒருவேளை பெரிய பூசணிக்காய் அதில் காய்ச்சிருந்தா அது என் தலையில விழுந்திருந்தா என் தலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பதான் வந்து கடவுளை புரிஞ்சுக்கிறான். கடவுளுடைய ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஸோ நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு நம்ம நம்மளை படைச்சிருக்காங்கன்னா நமக்கு நமக்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். இந்த உலகத்துல சமுதாயத்துல ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். அதுக்காக தான் அது கடவுள் படைச்சிருக்காரு தவிர அவர் வந்து தப்பா எதுவுமே செய்ய மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீங்க ஆல்ரெடி நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னும் மென்மேலும் வளரணும். அதுல வந்து நான் இன்னுமும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, எப்பவுமே உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அது ஒண்ணுதான். எந்த வயசானாலும் சரி, எவ்வளோ என்ன எந்த கட்டத்துக்கு போனாலும் சரி, உழைக்கிறது மட்டும் நிறுத்தவே நிறுத்தாதீங்க. ஒரு காட்டுக்குள்ள போறீங்க, ரெண்டு பக்கம் தண்ணி, ஒரு பக்கம் ஆறு ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் குட்டை இருக்குது. நமக்கு தண்ணி தாக அடிச்சா எதுல குடிப்போம்? குட்டையிலையா ஆத்துலையா? ஆத்துல தான் குடிப்போம். ஏன்னா ஆத்து தண்ணி தான் சுத்தமா இருக்கும். குட்டையில இருக்கிற தண்ணி வந்து அழுக்காதான் இருக்கும். அது மாதிரி எப்பவுமே உழைச்சிக்கிட்டே இருக்கிற உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். தேங்கி நிற்கிற குட்டையில தான் எல்லா எல்லா அழுக்கு கிருமிகள் இருக்க மாதிரி உழைக்காம இருக்க உடம்புல தான் எல்லா நோய்களும் இருக்கும். உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இன்னும் ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நமக்கு எல்லாரும் தெரியல, ரத்தன் டாட்டா தெரியல இல்லைங்களா? அவர் வந்து ஒரு கார் தயாரிக்கிறாரு, இண்டிகோ, டாடா இண்டிகோன்னு சொல்லிட்டு ஒரு காரு. அந்த கார் தயாரிச்சு அந்த அளவுக்கு கம்பெனி பெருசா ரன் ஆகல, லாஸ் ஆகுற மாதிரியான சூழ்நிலை. அதை வந்து அமெரிக்கால போயிட்டு என்ன கம்பெனி, ஃபோர்டு கம்பெனி, ஃபோர்டு கம்பெனிகிட்ட போயிட்டு இது மாதிரி கம்பெனி கொஞ்சம் லாஸ்ல போயிட்டு இருக்கு, நீங்க வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. அவங்க வந்து அது ரொம்ப பெரிய வார்த்தைகள் சொல்லி இன்சல்ட் பண்ணிடுறாங்க. ஒரு தகர டப்பாவை கொண்டு வந்து என்கிட்ட விற்க பார்க்குறீங்களா, உங்களுக்கு வந்து கார்னா என்னன்னு தெரியாதவங்களாம் கம்பெனி ஆரம்பிச்சா இப்படி தான் இருக்கும்னு சொல்லி ரொம்ப இன்சல்ட் பண்ணி அனுப்புறாங்க. அதை அவர் கேட்டுட்டு அமைதியாக வந்துடுறாரு, பதில் பேசவே இல்லை. பத்தே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இது பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த பாத்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு, வீட்டுக்கு வந்தோடனே யோசிக்கிறாரு, ஏன் நம்மளை இன்சல்ட் பண்றாங்க, அப்போ இந்தியாவில் நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவில் சேஃப்டி தான் முக்கியம். சேஃப்டியான காருக்கு தான் பஞ்சமா இருந்துச்சு. அதனால அவர் ரொம்ப தரமான சேஃப்டியான காரை தயாரிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக புது புது கார்களை வடிவமைச்சு ரொம்ப உயரத்துக்கு போயிட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டே நட்டத்தில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபோர்டோட ஜாகுவார் காரும் லேண்ட் ரோவர் காரும் நஷ்டத்தில் ஓட ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து அவங்கள ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டாட்ட வந்து அதே மாதிரி அவங்க கேட்குறாங்க, எங்களுடைய கார் கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது வாங்கிக்கிறீங்களான்னு. அவர் வந்து எந்த ஒரு பதிலும் பேசாமல் அந்த கார் கம்பெனி ரெண்டையுமே அவர் வாங்குறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டாவோட கம்பெனியில தான் ஜாகுவார் அண்ட் லேண்ட் ரோவர் ரெண்டுமே அவரோட கம்பெனியில தான் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி அவமானங்களை சந்திக்காத யாருமே வெற்றியை சந்திக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கையில பல விதமான அனுபவங்களை சந்திச்சிருப்போம். அதை பற்றி.